நேற்று முன்தினம் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரின் பிறந்தநாள். மேலும் டெல்லியில் சிறந்த சுகாதார மேம்பாட்டிற்காக தமிழகம் சார்பில் விருது வாங்க செல்ல தயாராக இருந்தார். ஆனால் விஜயபாஸ்கரின் வீட்டில் அதிரடியாக நுழைந்த வருமான வரித்துறை அதிகாரிகள் திடீர் ரெய்டு நடத்தினர். அமைச்சர் vijayabaskar வீடு, அலுவலகம், அவரது உறவினர்கள் வீடு, அவருக்கு சொந்தமான கல் குவாரி, கல்லூரி என்று ஒரே நேரத்தில் 35 இடங்களில் சோதனை நடத்தினர். சோதனையின் முடிவில் பல்வேறு ரகசிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக செய்திகள் வெளியாகின. பொதுவாக எவ்வளவு பெரிய வருமான வரித்துறை ரெய்டாக இருந்தாலும் அங்கு கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் வெளியே வராது. முன்னாள் தலைமைச் செயலாளர் ராம்மோகன் ராவ் வீட்டில் ரெய்டு செய்யப்பட்ட போது கூட ஆவணங்கள் ஏதும் வெளியே கசியவில்லை. ஆனால் vijayabaskar வீட்டில் ரெய்டு முடிந்தபோது அவரது வீட்டில் கைப்பற்றப்பட்டதாக ஒரு ஆவணம் வெளியே கசிந்தது. அதில் பல அமைச்சர்கள் மூலம் rk nagar வாக்காளர்களுக்கு 86 கோடி ரூபாய் விநியோகிக்க இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. தேர்தலை ரத்து செய்ய வேண்டும் என்றே இதுபோன்ற ஆவணம் பரப்பப்படுவதாக டிடிவி தினகரன் தரப்பினர் குற்றம் சாட்டினர். அவர்கள் கூறியது போலவே தற்போது rk nagar இடைத்தேர்தல் ரத்து செய்து தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. vijayabaskar வீட்டில் நடந்த ரெய்டின் போது வருமான வரித்துறை உயர் அதிகாரி ஒருவர் இதில் குறிப்பிட்டுள்ள பணத்தை யார் யாருக்கு கொடுத்தீர்கள் என்று அந்த ஆவணத்தை காட்டி கேட்டபோது vijayabaskar சிரித்து கொண்டே, நான் உண்மையை சொன்னால் அப்படியே பதிவு செய்வீர்களா என்று கேட்டாராம். சொல்லுங்கள், நிச்சயமாக பதிவு செய்கிறோம், சொல்லிவிட்டால் உங்களை விட்டு விடுகிறோம் என்றும் கூறியுள்ளார் அந்த உயர் அதிகாரி. சரி, நான் சொல்வதை அப்படியே பதிவு செய்து கொள்ளுங்கள், அவ்வளவு பணத்தையும் நான் கொடுத்தது o panneerselvam-த்திடம்தான் என்று ஆணவத்துடன் கூறியுள்ளார் vijayabaskar. இதையடுத்து கடுப்பான அதிகாரிகள் விசாரணைக்கு வருமாறு சம்மன் கொடுத்துள்ளனர் விஜயபாஸ்கருக்கு. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.